வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. இதில் பாருங்கள், ஒரு நல்ல நியூஸ் இதில் போயிட்டுருக்கு. என்னென்னா, அரசு பள்ளிகளில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் இருக்குது. முதல்வருக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க, மிக விரைவில் நிரப்புவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இதில் என்ன சொல்லப்படுது, இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஜூன் பதினஞ்சில் வந்த ஒரு நியூஸ் தான் இது. இது இப்போ லேட்டஸ்ட்டாக நேற்று வந்தது, இன்றைக்கி தேதி பதினாறு. தமிழக அரசு பள்ளிகள் காலியாக உள்ள இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை அண்மையில் நடைபெற்றது அந்த எக்ஸாமுக்குண்டான அந்த நடைபெற்ற பணி நியமன தேர்வு மூலம் நிரப்ப வேண்டும் அப்படின்னு டெட்டு தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ கோரிக்கைகள் நிறைய வச்சுருந்துருக்காங்க. இதில் இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் பாஸ் பண்ணாங்க, எத்தனை பேர் வந்துட்டு எக்ஸாம் எழுதுனாங்க, அதில் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணாங்க எத்தனை பேர், நியமன தேர்வில் வந்து எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலெல்லாம் இதில் வரிசையாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு மட்டுமே பணி வாய்ப்பு கிடைத்தது அப்படின்ற ஒரு நியூஸ் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நமக்கு வே வேக்கண்ட்டே வந்து இருபதாயிரம் வேக்கண்ட்டுக்கு மேலே இருக்குங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கும்பொழுது நமக்கு ரெண்டாயிரம் வேக்கண்ட்டை மட்டும் ஃபில் பண்ணியிருந்தாங்கன்னா மீதி வேக்கண்ட்டெல்லாம் ஃபில் பண்ணணும் இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக மிக விரைவில் அவங்க ஃபில் பண்ணுவாங்க. ஏன்னு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டு காலமாக நம்ம இப்போ பள்ளிக்கல்வித்துறையில் வந்துட்டு வே போஸ்டிங்கை போடல. அப்படிங்கிறப்ப அத்தனை வேக்கண்ட்டும் ஃபில் பண்ணியே தான் ஆகணும். கண்டிப்பாக ஃபில் பண்ணுவாங்க. நம்ம தைரியமாக கான்ஃபிடண்ட்டாக நம்ம இருப்போம். இத்தனை நாள் அவங்க போஸ்டிங் போடாதனால நமக்கு அந்த விரக்தி இருப்பது நல்லாவே தெரியும். அது வந்து சகஜமான ஒரு விஷயம் தான். ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், நிச்சயம் இந்த முறை போஸ்டிங் போடுவாங்க. அதனால் இந்த பேப்பர் கட்டிங் நியூஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இருபதாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. கூடவே இதை வந்து ஒரு அரசியல் தலைவரும் அதை சொல்லியிருக்காரு. அதாவது அதை சீக்கிரம் ஃபில் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜையும் அதில் சொல்லியிருக்காரு. அதில் பாருங்க, கீழே ஜஸ்டின்னு கீழே போடுங்க, இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்புக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் தலைவர் சொல்லியிருக்காரு. நமக்கு அரசியல் வேணால், நமக்கு இங்கே சொல்லப்பட்ட ஒரு தகவல் என்னங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர் காலி பணி காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு அரசியல் தலைவரும் சொல்லிட்டு இருக்கும்பொழுது கண்டிப்பாக மிக விரைவில் கவர்மெண்ட்டில் இதுக்கான ஒரு நல்ல பாசிட்டிவான நியூஸை நம்ம எதிர்பார்ப்போம். நிச்சயம் நமக்கு ஒரு நல்ல தகவல் வரும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.